வணக்கம். இன்றைய ஆழமான ஆய்வு பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு மார்க் கிரஹாம் எழுதிய How Islam Created the Modern வேர்ல்ட்ங்கிற புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை அலச போறோம்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம்.
இந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியமான வாதத்தை முன்வைக்குது. நவீன உலகின் உருவாக்கத்துல இஸ்லாமிய நாகரிகத்தோட பங்கு பல சமயங்கள்ல மறக்கப்படுது அல்லது குறைச்சு மதிப்பிடப்படுதுன்னு சொல்லுது.
ம். சரிதான். குறிப்பா ஐரோப்பாவோட மறுமலர்ச்சிக்கு இஸ்லாமிய உலகம் எப்படி ஒரு அடித்தளம் அமைச்சதுங்கிறத காட்டுது.
ஆமா, நாம இந்த புத்தகத்தோட முன்னுரை, அறிமுகம், அப்புறம் முதல் ஏழு அத்தியாயங்களை வச்சு இஸ்லாமிய பேரரசோட எழுச்சி, பாக்தாத்ல இருந்த ஞான இல்லம்,
பைத் அல் ஹிக்மா.
ஆமா, பைத் அல் ஹிக்மா, அப்புறம் மருத்துவம், அறிவியல், கலாச்சாரம், தத்துவம், இதுலெல்லாம் அவங்களோட பங்களிப்பு, சிலுவை போர்களோட வரலாற்று பின்னணின்னு பல விஷயங்களை பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்றை வெளிக்கொண்டு வர்ற மாதிரி.
கண்டிப்பா.
சரி, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை ஆரம்பிக்கலாமா? பொதுவா நம்ம மேற்குலக வரலாற்றை பார்க்கும்போது கிரேக்க ரோம நாகரிகத்துக்கு அப்புறம் ஐரோப்பாவுல ஒரு இருண்ட காலம் வந்துச்சு.
ஆமா.
அப்புறம் மறுமலர்ச்சியின் போதுதான் அந்த பழைய அறிவெல்லாம் திரும்ப கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா கிராஹம் இத வேற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. கிரஹமோட முக்கிய வாதமே அதுதான். அந்த இடைப்பட்ட காலம், அதாவது ஐரோப்பாவோட இருண்ட காலம்னு சொல்ற அந்த நேரத்துல இஸ்லாமிய நாகரிகம் கிரேக்க அறிவை சும்மா பாதுகாக்கல.
ஓ,
அத வந்து மெருகேத்தி புதுசான கண்டுபிடிப்புகளையும் செஞ்சாங்க. இதுதான் பின்னாடி ஐரோப்பிய மறுமலர்ச்சிக்கு ஒரு ஒரு முக்கியமான பாலமா அமைஞ்சதுன்னு சொல்றார்.
ஒரு பாலமா அமைஞ்சது.
ஆமா, ஒரு வகையில கிரேக்கர்கள் விதைச்ச விதைகள் இஸ்லாமிய உலகத்துல வளர்ந்து நல்லா செழிச்சு அதோட பழங்களை ஐரோப்பா அறுவடை செஞ்ச மாதிரி.
இந்த அறிவு பரிமாற்றத்துல பாக்தாத்ல இருந்த பைத் அல் ஹிக்மா அல்லது ஞான இல்லம் ஒரு மையமா இருந்திருக்குன்னு சொல்றீங்க. அது வெறும் லைப்ரரி தானா?
இல்ல இல்ல, அது லைப்ரரியை தாண்டின ஒண்ணு. ஒன்பதாம் நூற்றாண்டுல கலீஃபா அல்மாமுன் காலத்துல இது உச்சத்துக்கு வந்துச்சு. பைத் அல் ஹிக்மா வந்து ஒரு மொழிபெயர்ப்பு மையம், ஒரு கல்விக் கழகம்.
ஓஹோ,
அறிஞர்கள் கூடி விவாதிக்கிற இடம்னு பலவிதமா இருந்துச்சு. உலகத்தோட பல பகுதிகள்ல இருந்து, குறிப்பா சிறிய கிறிஸ்தவ அறிஞர்கள் எல்லாம் அங்க வந்து அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, கேலன் மாதிரி ஆட்களோட கிரேக்க நூல்கள், பாரசீகம், இந்திய நூல்கள் எல்லாம் அரபியில ரொம்ப துல்லியமா மொழிபெயர்த்தாங்க.
சரி.
ஹுனைன் இப்னு இஷாக் மாதிரி ஆட்கள்லாம் வெறும் மொழிபெயர்ப்பாளர்கள் இல்ல. அவங்க மூல நூல்களுக்கு விளக்க உரைகள் எழுதுனாங்க, விமர்சனம் செஞ்சாங்க, அதை வச்சு புதுசா யோசிச்சாங்க.
இந்த அறிவு பரவலுக்கு காகிதம் வந்தது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு புத்தகம் சொல்லுது. அது எப்படி இவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு?
நிச்சயமா. கிபி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றுல சமர்கண்ட் பக்கத்துல நடந்த போர்ல சீனர்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அந்த காகிதம் செய்யற டெக்னாலஜி, அது ஒரு பெரிய புரட்சி.
ஆமா இல்லையா?
அதுக்கு முன்னாடி ஐரோப்பாவுல விலங்கு தோல்ல பார்ச்மெண்ட் தான் எழுதுனாங்க. அது ரொம்ப காஸ்ட்லி, ஹேண்டில் பண்றதும் கஷ்டம்.
ம்.
ஆனா காகிதம் சீப்பா ஈஸியா கிடைச்சதால புக் ப்ரொடக்ஷன் பல மடங்கு அதிகமாயிடுச்சு. பாக்தாது மாதிரி நகரங்கள்ல நூத்துக்கணக்கான புத்தக கடைகள் வந்துச்சு, பொது நூலகங்கள் உருவாச்சு.
அடேங்கப்பா!
இது அறிவை பரவலாக்குறதுக்கும் ஒரு பெரிய அறிவுசார் சமூகத்தை உருவாக்குறதுக்கும் ரொம்ப உதவியா இருந்துச்சு.
இவ்ளோ அறிவு பரிமாற்றம் நடக்கும்போது தத்துவத்திலையும் பெரிய டிபேட்ஸ் நடந்திருக்கும்ல? கிரேக்க தத்துவத்தோட அந்த பகுத்தறிவை இஸ்லாமிய நம்பிக்கையோட எப்படி சேர்க்கறதுங்கிறது ஒரு பெரிய சவாலா இருந்திருக்குமே.
மிக முக்கியமான கேள்வி இது. இஸ்லாமிய பொற்காலத்தோட ஒரு மைய விவாதமே இதுதான். அல்கிந்தி, இப்னு சீனா, அவிசன்னா, அல் கசாலி, இப்னு ருஷ்த், அவரோஸ் மாதிரி பெரிய தத்துவ ஞானிகள் இந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணாங்க.
ம்.
பகுத்தறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இல்ல இறை வெளிப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா? இது ரெண்டும் முரணானதா இல்ல ஒத்து போகுமா? இப்னு சீனா வந்து அரிஸ்டாட்டிலோட தத்துவத்தை இஸ்லாமிய இறையியலோடு இணைக்க ட்ரை பண்ணார்.
ஓகே.
ஆனா அல் கசாலி தத்துவத்தோட லிமிட்ஸை சுட்டிக்காட்டி இறை நம்பிக்கையோட அவசியத்தை வலியுறுத்தினார்.
சரி.
இவருக்கு பதிலடியா ஸ்பெயின்ல இருந்த இப்னு ருஷ்த் தத்துவமும் மார்க்கமும் உண்மையை கண்டுபிடிக்கிற ரெண்டு வேற வேற ஆனா இணக்கமான பாதைகள்னு ரொம்ப அழுத்தமா வாதிட்டார்.
அப்படியா?
குறிப்பா அரிஸ்டாட்டிலோட தத்துவத்துக்கு அவர் எழுதின விளக்க உரைகள் அவரோயிசம் லத்தீன்ல மொழிபெயர்க்கப்பட்டு ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள்ல, குறிப்பா பாரிஸ் பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய புயலையே கிளப்பிச்சு.
அடேங்கப்பா!
இது அங்க பகுத்தறிவு சிந்தனையும் ஸ்காலஸ்டிசிசம்னு சொல்ற அந்த தத்துவத்தையும் மத கோட்பாடுகளையும் விவாதங்கள் மூலமா இணைக்கிற முறையும் வளர மறைமுகமா ஹெல்ப் பண்ணுச்சு. இதத்தான் கிராஹம் இஸ்லாத்தோட இரகசிய ஆயுதம்னு சொல்றாரு. இது மேற்கத்திய சிந்தனைக்கு ஒரு உந்துதலை கொடுத்துச்சு.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு தத்துவ விவாதம் ஐரோப்பாவோட மறுமலர்ச்சிக்கு ஒரு வகையில உதவி இருக்குங்கிறது நிஜமாவே வியப்புதான். சரி, தத்துவம் மாதிரியே மருத்துவத்திலயும் பெரிய மாற்றங்கள் வந்துச்சா? ஹிப்போக்ரட்டிஸ் தலைப்பாகை அணிகிறார்னு அந்த அத்தியாய தலைப்பே கவனத்தை ஈர்க்குதே.
ஆமா, அந்த தலைப்பு ரொம்ப பொருத்தம். இடைக்கால ஐரோப்பாவுல மருத்துவ அறிவு அப்படியே தேங்கி போயிருந்துச்சு. நோய்க்கு காரணம் பாவம் இல்லைன்னா கெட்ட சக்தின்னு பார்த்தாங்க.
ஹம்.
வைத்திய முறைகளும் மூடநம்பிக்கை சார்ந்ததா இருந்துச்சு. ஆனா இஸ்லாமிய உலகத்துல கிரேக்க, இந்திய, பாரசீக மருத்துவ அறிவை எடுத்துக்கிட்டு அதை ஒழுங்குபடுத்தி புது உயரத்துக்கு கொண்டு போனாங்க. கிபி எண்ணூத்தி அஞ்சுலயே பாக்தாத்ல கலீஃபா ஹாரூன் அல் ரஷீத் முதல் நவீன பொது மருத்துவமனைய பிமாரிஸ்தானா ஆரம்பிச்சாரு. இது ஒரு புரட்சிகரமான மாற்றம்.
அந்த பிமாரிஸ்தான் மருத்துவமனைகள் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி இருக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அது சும்மா நோயாளிகள் அடைச்சு வைக்கிற இடம் இல்ல. நோயாளிகளுக்கு சுத்தமான, நல்ல காத்தோட்டமான சூழல், தனித்தனி வார்டுகள், உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள், மனநலப் பிரிவு, தொற்றுநோய் பிரிவுன்னு.
ஓ.
அப்புறம் பார்மசி, மெடிக்கல் லைப்ரரி, ஏன் மருத்துவ மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஹால்ஸ் கூட இருந்துச்சு.
அப்படியா?
பெண் மருத்துவர்களும் நர்ஸ்களும் வேலை செஞ்சிருக்காங்க. நோயாளியோட நலன் கருதி மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது அன்னை ஐரோப்பாவுல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றம்.
இந்த துறையில ரெண்டு பெரிய மேதைகள், அல் ராசி அப்புறம் இப்னு சீனா. அவங்களோட பங்களிப்பு என்ன?
அபுபக்கர் அல் ராசி ஒரு தலைசிறந்த மருத்துவர். அவர் ரொம்ப ஷார்ப்பா அப்சர்வ் பண்றதுக்கும் பரிசோதனைக்கும் பேர் போனவர்.
ஓஹோ.
சின்னம்மைக்கும் தட்டம்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை முத முதல்ல துல்லியமா சொன்னதே அவர்தான். ஹாஸ்பிட்டல் கட்ட நல்ல இடம் தேடுறதுக்கு ஊர்ல பல இடத்துல மாமிச துண்டை தொங்க விட்டு எங்க மெதுவா கெட்டு போகுதோ அதுதான் சுகாதாரமான இடம்னு கண்டுபிடிச்சாருன்னு ஒரு ஃபேமஸான கதை உண்டு.
<laughs> இது நல்லா இருக்கே.
இது அவரோட அந்த பரிசோதனை மனப்பான்மையை காட்டுது. அவரோட அல் ஹாவி காம்ப்ரஹென்சிவ் புக் மருத்துவ அறிவோட ஒரு பெரிய கலைக்களஞ்சியம்.
சரி.
இப்னு சீனா.
அவர மாதிரியே இப்னு சீனா பத்து பதினொன்னாம் நூற்றாண்டு, மேற்குல அவிசென்னான்னு சொல்றாங்க. அவரும் ஒரு மாபெரும் அறிஞர். அவரோட அல் கானூன் ஃபித்திப், த கேனன் ஆஃப் மெடிசின், மருத்துவ உலகுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்.
அது நோய்கள், அதுக்கான காரணங்கள், அறிகுறிகள், சிகிச்சை முறைகள், மருந்து, சுகாதாரம்னு எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலா லாஜிக்கலா தொகுத்து கொடுத்துச்சு. இந்த புத்தகம் லத்தீன்ல மொழிபெயர்க்கப்பட்டு அடுத்த அறுநூறு வருஷத்துக்கு ஐரோப்பாவிலையும் இஸ்லாமிய உலகத்திலையும் மெயின் மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்கா இருந்துச்சு.
என்னது, அறநூறு வருஷமா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஆறு நூற்றாண்டுகள். புதுசா கண்டுபிடிக்கிற மருந்துகளை முதல்ல விலங்குகள் மேலையும் அப்புறம் மனிதர்கள் மேலையும் டெஸ்ட் பண்ணி பார்க்குற முறையையும் அவர் சொன்னாரு. இது நவீன மருத்துவ சோதனைகளுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி.
வாவ்! மருத்துவம் மட்டும் இல்ல, கணிதம், வானியல் மாதிரி துறைகள்லயும் இஸ்லாமிய அறிஞர்கள் முன்னோடியா இருந்திருக்காங்க இல்லையா? நாம இன்னைக்கு பயன்படுத்துற எண்கள் கூட அவங்க மூலமா வந்தது தானே?
ஆமா, நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ற ஒன் டூ த்ரீ மாதிரி நம்பர்ஸ் இந்திய அரபு எண்கள்னு சொல்றோம். இத இந்தியர்கள் கிட்டேருந்து வாங்கி குறிப்பா ஜீரோங்கிற கான்செப்டை அரபுல சிஃபர்னா காலின்னு அர்த்தம். இதுல இருந்து இங்கிலீஷ் ஜீரோ சைஃபர் வந்துச்சு. மேற்குலகுக்கு அறிமுகப்படுத்தினது இஸ்லாமிய கணிதவியலாளர்கள் தான்.
இது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, இது கணக்குல ஒரு பெரிய புரட்சி. ரோமன் நம்பர்ஸை வச்சு சிக்கலான கணக்கெல்லாம் போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாக்தாத்ல இருந்த அல்குவாரிஸ்மி அல்குவாரிஸ்மிங்கிறவர் கிதாப் அல் ஜபர் வல்முகாபலான்னு ஒரு புக் எழுதினாரு.
அல் குவாரிஸ்மி.
ஆமா, அல் ஜபருங்கிறதுல தான் அல்ஜீப்ராங்கிற வார்த்தையும் வந்துச்சு. அவரோட பேர்ல தான் அல்காரிதம்ங்கிற வார்த்தையும் வந்துச்சு.
ஆடா, நம்ம கம்ப்யூட்டர் அல்கோரிதம் பேர் இங்க இருந்து தான் வந்ததா?
ஆமா. வானிய புட்காலுக்கும் கிரேக்க வானியலாளர் தாலமியோட பூமி மைய கோட்பாடு ஜியோசென்ட்ரிக் மாடல் ரொம்ப காலமா ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அல்பட்டானி மாதிரி இஸ்லாமிய வானியலாளர்கள் தாலமியோட கணக்குல இருந்த தப்பெல்லாம் அவங்களோட கூர்மையான அவதானிப்புகள் மூலமா சரி செஞ்சாங்க.
அஸ்ட்ரோலேப் மாதிரி கருவிகளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணாங்க. இன்னும் முக்கியமா மராக்கேங்கிற இடத்துல வேலை செஞ்ச நாசிர் அல் தின் அல் தூசி தாலமியோட மாடல்ல இருந்த கணக்கு சிக்கலை தீர்க்க தூசி கப்புல்னு ஒரு புது வடிவியல் முறையை உருவாக்குனாரு.
தூசி கப்பல்?
ஆமா. கிராஹம் சொல்ற மாதிரி பல நூற்றாண்டுக்கு அப்புறம் கோப்பர்னிக்கஸ் உருவாக்குன சூரிய மைய கோட்பாட்டு மாடல்கள்ல இருக்கிற சில வரைபடங்கள் தூசியோட வரைபடங்களை அப்படியே ஆச்சரியமா ஒத்துப்போகுது.
அப்படியா?
கோப்பர்னிக்கஸ் தூசியோட வேலையை பத்தி தெரிஞ்சிருக்கலாங்கிறதுக்கு இது ஒரு வலுவான மறைமுக ஆதாரம்.
இது நிஜமாவே வியப்பளிக்குது. ஒளியியல் துறையில இப்னு அல் ஹைத்தம் செஞ்ச புரட்சி பத்தியும் புத்தகம் பேசுது.
இப்னு அல் ஹைத்தம் பத்து பதினொன்னாம் நூற்றாண்டை வந்து நவீன ஒளியியலோட தந்தைன்னே சொல்லலாம். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. பழங்கால கிரேக்கர்கள் நம்ம கண்ணிலிருந்து லைட்டு போய் பொருள் மேல படுறதால தான் பார்வை வருதுன்னு நம்புனாங்க.
ஓ, அப்படியா நம்புனாங்க?
ஆமா. ஆனா அல் ஹைத்தம் இத மறுத்தாரு. பொருட்கள்ல இருந்து வர்ற ஒளி இல்லனா பொருட்களால் பிரதிபலிக்கப்படுற ஒளி நம்ம கண்ணுக்குள்ள போறதால தான் பார்வை சாத்தியமாகுதுங்கிற இன்னைக்கு இருக்கிற நவீன கருத்தை முத முதல்ல சொன்னதே அவர்தான்.
இது பெரிய கண்டுபிடிப்பு.
ஆமா, இதை நிரூபிக்க அவர் நூத்துக்கணக்கான பரிசோதனைகள் செஞ்சாரு. கேமரா அப்ஸ்கியூரா, பின்ஹோல் கேமராவோட தத்துவம் பத்தின முதல் அறிவியல் விளக்கத்தையும் கொடுத்தாரு. ஒளியோட பண்புகள், பிரதிபலிப்பு, ஒளிவிலகல் விதிகள் பத்தியும் ஆராய்ச்சி பண்ணாரு. ரொம்ப முக்கியமா அவரோட அந்த முறைப்படுத்தப்பட்ட பரிசோதனை அணுகுமுறை, எக்ஸ்பெரிமெண்டல் மெத்தட், நவீன அறிவியல் முறைக்கு, சயின்டிபிக் மெத்தடுக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சது.
சரி.
அவரோட கிதாப் அல் மனாசிர், புக் ஆஃப் ஆப்டிக்ஸ், லாட்டின்ல மொழிபெயர்க்கப்பட்டு ஐரோப்பாவுல கெப்லர், டாவின்சி மாதிரி பலரை பாதிச்சது.
அப்போ
ஆக கிராம் சொல்ற மாதிரி இவங்க கிரீக் அறிவை சும்மா காப்பி அடிக்கல. அதை விமர்சனத்தோட பார்த்து, பரிசோதனை செஞ்சு, சரி பார்த்து, திருத்தி, மேம்படுத்தி, முற்றிலும் புது கோட்பாடுகளையும் முறைகளையும் உருவாக்கி நவீன அறிவியலுக்கே வித்துட்டாங்க.
அறிவியல், தத்துவம் மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கை, கலாச்சாரத்திலயும் இஸ்லாமிய உலகத்தோட தாக்கம் இருந்திருக்கு. குறிப்பா அல் அந்தலூஸ், அதாவது இஸ்லாமிய ஸ்பெயின் வழியா, இல்லையா?
ஆமா, அல் அந்தலூஸ் எட்டு பதினஞ்சாம் நூற்றாண்டு ஐரோப்பாவுக்கு அறிவையும் நாகரிகத்தையும் கொண்டு போன ஒரு முக்கியமான பாலம். இசைத்துறையில நாம இன்னைக்கு யூஸ் பண்ற கிட்டாருங்கிற பேரு கூட அரபு வார்த்தை கீதாரால இருந்து வந்திருக்கலாம்.
ஹோஹோ.
லூட், அரபு அல் ஊத், ரிபெக், தம்புரின்னு பல இசைக்கருவிகள் அங்க வழியா தான் ஐரோப்பாவுக்கு போச்சு. அரபு இசையோட மெல்லிசை, தாளக்கட்டு நுட்பங்கள் ஐரோப்பிய இசையை வளப்படுத்துச்சு.
சிரியாப்புன்னு ஒருத்தரை பத்தி புத்தருக்கு ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லுது. அவர் யாரு? ஒரு மியூசிஷியனா இல்ல ஒரு ஒரு கல்ச்சுரல் ஐகானா?
சிரியாப் ஒன்பதாம் நூற்றாண்டு பாக்தாத்ல இருந்து ஸ்பெயினோட கார்டுபாவுக்கு வந்த ஒரு பல்துறை வித்தகர். அவர் ஒரு சிறந்த இசைக்கலைஞர், லூட்ல அஞ்சாவது நரம்பு சேர்த்தவர்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அதை தாண்டி அவர் அன்னைய ஸ்பெயினோட ஃபேஷன் ஐகான், ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாதிரி இருந்திருக்காரு. சீசனுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸு, வெயில்ல வெள்ளை, குளிர்ல கலர் ட்ரெஸ், புது ஹேர் ஸ்டைல், வாசனை திரவியங்கள், டியோட்ரண்ட்.
டியோடரண்டா? அப்பவே வா?
ஆமா, பல்ல சுத்தப்படுத்த ஒரு வகை பேஸ்ட், சாப்பாட்டை வரிசையா சர்வ் பண்ற முறை, சூப்பு, ஸ்டார்டர், மெயின் கோர்ஸ், டெசர்ட்னு மல்டி கோர்ஸ் மீலு, டேபிள்ல கண்ணாடி பாத்திரம் யூஸ் பண்றது, ஏன் செஸ் விளையாட்டை ஐரோப்பாவுல பாப்புலர் ஆக்குனது கூட அவர்தான் சொல்றாங்க.
அடேங்கப்பா, ஒரு ஆள் இவ்ளோ விஷயங்களை மாத்திருக்காரா?
ஆமா, அவர் ஒரு தனி மனுஷனா ஒரு சமூகத்தோட லைஃப் ஸ்டைலையே மெருகூட்டி இருக்காரு.
ஐரோப்பாவுல பின்னாடி வந்த கோர்ட்லி லவ் கவிதைகளுக்கும் அல் அந்தலூசுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
இருக்கலாம்னு கிரஹாம் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அல் அந்தலூஸ்ல முவஷஹா, சஜல்னு புது வகையான காதல் கவிதைகள் நல்லா வளர்ந்துச்சு.
ஓ.
இந்த கவிதைகள் அப்புறம் தெற்கு பிரான்ஸ்ல வந்த டூபதூர் கவிஞர்களோட பாடல்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கலாம். இப்னு ஹஸ்ம்னு ஒருத்தர் எழுதின புறாவின் கழுத்து மாலை, the neck ring of the டவ்ங்கிற புஸ்தகம் காதலோட சைக்காலஜிய ரொம்ப நுட்பமா ஆராய்ஞ்சுது.
ம்.
அந்தலூஸ்ல பெண்கள் ஓரளவு படிக்கவும் கவிதை எழுதவும் வாய்ப்பு இருந்ததும் இந்த காதல் இலக்கியம் வளர ஹெல்ப் பண்ணிருக்கலாம்.
இன்னும் ஆச்சரியமா, டான்டேயோட புகழ்பெற்ற டிவைன் காமெடி காவியத்துல கூட இஸ்லாமிய தாக்கம் இருந்திருக்கலாம்னு புத்தகம் சொல்லுதா. இது நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப டிபேட் பண்ணப்பட்ட ஒரு கருத்து. ஸ்பானிஷ் அறிஞர் மிகுவல் அசீன் பலாசியோ சொன்ன இந்த கருத்தை கிரஹாம் விவரிக்கிறாரு. டான்டேயோட நரகம் சொர்க்கம் பத்தின வர்ணனைகளுக்கும் நபிகள் நாயகத்தோட விண்ணேற்றம் மிஃப்ராஜ் பத்தின இஸ்லாமிய கதைகளுக்கும், அப்புறம் இப்னுல் அரபி மாதிரி சூஃபி ஞானிகளோட ஆன்மீக பயண வர்ணனைகளுக்கும் நடுவுல நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு பலாசியோ சொல்றாரு.
ஆமா.
நரகத்தோட அமைப்பு, ஆன்மாவோட பயணம், வழிகாட்டியோட துணை, இறை ஒளிய பார்க்கறதுன்னு பல விஷயங்கள் இதுல அடங்கும்.
அப்போ டான்டேக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
டான்டே இப்னு சீனாவையும் இப்னு ருஷ்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தாரு. அவங்கள தன்னோட காவியத்துல வச்சிருந்தாரு. அவரோட டீச்சர் புருனெட்டோ லாட்டினி ஸ்பெயின்ல தூதரா இருந்தப்போ இஸ்லாமிய கருத்துக்களை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால டான்டேயோட மகத்தான படைப்புல இஸ்லாமிய தாக்கம் கணிசமா இருக்கலாம்ங்கிறது கிரகம் முன்வைக்கிற சிந்திக்க தூண்டுற ஒரு வாதம்.
இதுவரைக்கும் இஸ்லாமிய உலகத்தோட அறிவுசார் மற்றும் கலாச்சார பங்களிப்புகளை பார்த்தோம். இப்ப அதோட ஆரம்பகால வரலாறு, விரிவாக்கம், அப்புறம் சில முக்கிய மோதல்கள் பத்தி சுருக்கமா பார்க்கலாமா? குறிப்பா முதல் சில அத்தியாயங்கள் இத பத்தி பேசுது.
நபிகள் நாயகம் கிபி ஐநூத்தி எழுபது டு அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மெக்காவுல அவரோட போதனைகளை ஆரம்பிச்சதும், அப்புறம் எதிர்ப்பால மெதீனாவுக்கு ஹிஜ்ரத் கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு போனதும் இஸ்லாத்தோட ஆரம்பம். மெதீனாவுல அவர் ஒரு புது சமூகத்தை உம்மா உருவாக்குனாரு.
ம்.
அங்க வாழ்ந்த முஸ்லிம்கள், யூதர்கள், மற்ற குழுக்களுக்கு நடுவுல மெதீனா சாசனம்னு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினாரு. இது வேற வேற சமூகங்கள் பொது பாதுகாப்புடனும் மத சுதந்திரத்துடனும் சேர்ந்து வாழ்றதுக்கான அடிப்படைகளை வகுத்த உலகத்தோட முதல் எழுதப்பட்ட அரசியல் சாசனங்கள்ல ஒன்னா கருதப்படுது.
ஓ, மெதினா சாசனம்.
ஆமா, பத்ர், உஹத் போர்களுக்கு அப்புறம் மெக்காவை ஜெயிச்சாரு. அவரோட மறைவுக்கு அப்புறம் அபூபக்கர், உமர், உத்மான், அலி இந்த நாலு நேர்வழி பெற்ற கலீஃபாக்கள், ராஷிதூன் கலீஃப்ஸ் ஆட்சி செஞ்சாங்க.
ராஷிதூன் கலீஃபாக்கள்.
இந்த காலத்துல தான் குரான் எழுத்து வடிவுல தொகுக்கப்பட்டுச்சு. உமர், உத்மான் காலத்துல இஸ்லாமிய பேரரசு கிழக்குல பாரசீகம்ல இருந்து மேற்குல ஈஜிப்ட் வரைக்கும் ரொம்ப வேகமா விரிவடைஞ்சது.
சரி.
ஆனா உத்மானோட கொலைக்கு அப்புறம் அலிக்கும் முஆவியாவுக்கும் நடுவுல உள்நாட்டு போர், ஃபித்னா வந்துச்சு. இதுதான் இஸ்லாமிய சமுதாயத்துல ஷியா சன்னி பிளவுக்கு காரணமாச்சு.
ஓஹோ.
போரோட முடிவுல முஆவியா உம்மையா வம்ச ஆட்சியை டமாஸ்கஸ்ல இருந்து ஆரம்பிச்சாரு. அப்புறம் கிபி எழுநூத்தி ஐம்பதுல அப்பாசியர்கள் புரட்சி மூலமா அவங்கள தோக்கடிச்சு தலைநகர பாக்தாத்துக்கு மாத்துனாங்க. இந்த அப்பாசியர் காலத்துல தான் நாம முன்னாடி பேசின அந்த அறிவுசார் போர்க்காலம் உச்சத்தை தொட்டுச்சு.
ஓகே ஓகே இறுதியா சிலுவை போர்கள். இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? பொதுவா இது மத மோதலா மட்டும்தான் பார்க்கப்படுது. ஆனா கிரஹாம் இதோட பின்னணிய வேற மாதிரி சொல்றாரா?
ஆமா, கிராஹம் சிலுவை போர்களோட அந்த சிக்கலான பின்னணியை ஆராயறாரு. இது சும்மா மதவெறி சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு மட்டும் இல்லைங்கிறாரு. பதினொன்னாம் நூற்றாண்டோட கடைசியில இஸ்லாமிய உலகம் அரசியல் ரீதியா பிளவுபட்டிருந்துச்சு.
அப்படியா? எப்படி?
உண்மையான பவர் துருக்கிய செல்ஜுக் சுல்தான்கள் கிட்ட இருந்துச்சு. இப்படி பிரிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பைசாந்திய பேரரசு மஞ்சிகட் போர்ல ஆயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல செல்ஜுக் துருக்கியர்கள் கிட்ட தோத்து ரொம்ப வீக்கா இருந்துச்சு.
சரி.
இதுக்கு நடுவுல ஃபாத்திமிட் கலீஃபா அல் ஹக்கீம்னு ஒருத்தர் ஆயிரத்தி ஒன்பதுல ஜெருசலேம்ல இருந்த புனித கல்லறை ஆலயத்தை இடிச்சது ஐரோப்பாவுல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அது அப்புறம் திரும்ப கட்டப்பட்டாலும்.
ஓ, இது ஒரு காரணமா?
இது பல வருஷங்களுக்கு அப்புறம் போப் ரெண்டாம் அர்பன் சிலுவை போருக்கு கூப்பிட ஒரு காரணமா அமைஞ்சது. அது மட்டுமில்ல, ஐரோப்பாவில இருந்த ரோலன் கீதம் மாதிரி காவியங்கள்ல முஸ்லிம்களை ரொம்ப கொடூரமானவங்களாவும் விக்கிரக வழிபாட்டாளர்களாவும் தப்பா சித்தரிச்சதையும் கிரஹாம் சொல்றாரு. இதுவும் பகைமையை வளர்த்துச்சு.
ம், தப்பான சித்தரிப்புகள்.
முதல் சிலுவை போர் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஒன்பது நடந்து ஜெருசலேம் கைப்பற்றப்பட்டப்போ சிலுவை படையினர் ஊர்ல இருந்த முஸ்லிம்களையும் யூதர்களையும் கண்மூடித்தனமா கொன்னத கிறிஸ்துவ வரலாற்று ஆசிரியர்களோட பதிவுகள்ல இருந்தே கிரஹாம் மேற்கோள் காட்டுறாரு.
கொடுமையா இருக்கு.
அதனால இந்த போர்களை அதோட சிக்கலான அரசியல், சமூக, மத பின்னணியோட ரெண்டு பக்க பார்வைகளையும் வச்சு வெறுப்புணர்வையும் வன்முறையும் தூண்டின காரணங்களை புரிஞ்சுக்க கிரஹாம் முயற்சி பண்றாரு.
ஆக மார்க் கிரஹமோட புத்தகம் முன்வைக்கிற சித்திரம் என்னன்னா, நவீன உலகத்தோட அறிவியல், மருத்துவம், தத்துவம், கணிதம், கலாச்சாரம்னு பல துறைகளோட வேர்கள் நாம பெரும்பாலும் நினைக்காத வகையில இஸ்லாமிய நாகரிகத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு. ஆனா இந்த வரலாறு பல சமயங்கள்ல மறைக்கப்படுது அல்லது குறைச்சு மதிப்பிடப்படுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இஸ்லாமிய நாகரிகங்கிறது கிரேக்க அறிவை சும்மா பாதுகாத்த ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மட்டும் இல்ல. அது அந்த அறிவை உள்வாங்கி, விமர்சனம் பண்ணி, பரிசோதனை செஞ்சு, புது கண்டுபிடிப்புகளை செஞ்சு, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஐரோப்பிய மறுமலர்ச்சிக்கு ஒரு ரொம்ப அவசியமான, தவிர்க்க முடியாத அடித்தளத்தை அமைச்சு கொடுத்துச்சுங்கிறது தான் கிரஹாமோட மைய கருத்து.
ஆமா.
ஹாஸ்பிட்டல்ஸ், யூனிவர்சிட்டிஸ், அல்ஜீப்ரா, அல்காரிதம்ஸ், ஒளியியல் கோட்பாடுகள், ஏன் நம்ம அன்றாட பழக்க வழக்கங்கள் வரைக்கும் இதோட தாக்கம் நீளுது.
நீங்க இந்த ஆதாரங்களை அலசினதுல உங்களை ரொம்ப கவர்ந்த அல்லது அடன்னு ஆச்சரியப்பட வச்ச ஒரு விஷயம் எது? ஒருவேளை அல்ராசி ஹாஸ்பிட்டலுக்கு இடம் தேடின அந்த முறையா? இல்ல அல்டூசியோட வரைபடங்கள் கோப்பர்னிக்கஸ முன்கூட்டியே காட்டினதா? இல்ல சிரியாப் கொண்டு வந்த நாகரிக மாற்றங்களா? நேரடியாக நேரை கேட்பது போல.
யோசிச்சு பாருங்க.
ஆமா, ஒவ்வொன்னுமே ஆச்சரியம்தான். இந்த ஆய்வு நாம பொதுவா வச்சிருக்கிற வரலாற்று பார்வைய கொஞ்சம் மறுபரிசீலனை செய்ய தூண்டுது இல்லையா? வரலாற்றோட தெரியாத பக்கங்கள்ல மறைஞ்சிருக்கிற இது மாதிரி தொடர்புகளையும் தாக்கங்களையும் பத்தி நீங்க இன்னும் யோசிக்கவும் தேடவும் இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.
நன்றி.